அனைவருக்கும் வணக்கம். அடியேன் பெயர் செல்லதுரை, தமிழாசிரியர், அன்னை அபிராமி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, உடுமலை. அன்னை அபிராமி அன்னை அபிராமி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, உடுமலை. அனைவருக்கும் இனிய வணக்கம். கம்பராமாயணம். ராமாயணத்திலே வரக்கூடிய கதாபாத்திரங்கள் எல்லாம் கதை நகர்த்த வந்த.
இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக ஆங்கிலத்தை பயிற்றுவிக்கும் ஒரு ஆங்கில ஆசிரியர் நான். இப்போது தமிழின் மேல் கொண்ட ஆவலால் உங்கள் முன் நிற்கிறேன். என்னால் கம்பனை தாண்டி ராமனிடம் செல்ல முடியவில்லை. ஏனென்றால் கம்பனை பற்றி வியந்து கொண்டே இருக்கின்றேன். கம்பன் எழுதிய, வால்மீகி எழுதிய ராமாயணத்தை தன்னுடைய சொந்த நடையில் தன்
அவையோர் அனைவருக்கும், அவைக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்ற அருமை பேச்சாளர்களுக்கும் எனது மாலை வணக்கம். காலம் எனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும், காலம் எனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாத கம்பன் பாட்டு. இது ஏழேழு தலைமுறைக்கும் எழுதி வைத்த சீட்டு. பத்தாயிரம் கவிதையை முத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பனுக்கு ஈடு.
கோகிலா செந்தில்குமார், அரசு பள்ளி, வீரபாண்டி. கல்வியும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்னும் இரண்டு எழுத்தினால் எனச் சொல்லி இங்கு கூடியுள்ள உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வராது வந்த நாயகன் இன்றைய போட்டியின் தலைப்பு. வராது வந்த நாயகன். சரி, அந்த நாயகன் ஏன் வந்தான், எதற்காக வந்தான், ராமன் எதற்காக பிறப்பெடுத்தான் என்று ஒருவனை நாம் கேட்டால் ஒற்றை வரியில் பதில் சொல்வான்.
மகேஸ்வரி ஐயா, நாச்சிமார். நான் மகேஸ்வரி, நாச்சிமாள் பள்ளி. போடியத்தில் யாருக்கும் தெரியல இல்லையா? அதனால் தெரியாமையே சொல்லிட்டு போயிடுறேன். ஐயா, நான் முதல்ல இந்த போட்டிக்கு வரலைங்கய்யா. அஞ்சு நிமிடத்துக்குள்ளார முடிச்சிடறேம்மா. தித்திக்கும் செந்தமிழால் சொன்னானே கம்பன் கவி, அவன்தான் கவி.
அவையோரை வணங்குகிறேன். ராமாயணத்தில், கம்பராமாயணத்தில் காப்பிய தலைவனே ராமன் தான். ராமன் எந்த இடத்தில் வராது வந்திருப்பான்? நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி இது.
தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று என் தமிழை வணங்கி, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகையே உருவா உறவாக்கிக் கொண்ட தமிழின் சொல்லெடுத்து தமிழுக்கு கம்பனை விட்டால் கதியேது என்ற அந்த கம்பனை வணங்கி இந்த அவையிலே பேச வந்துள்ளேன். உலக மகா கலைஞன் கம்பன். கனவு காணுங்கள், கனவு காணுங்கள், கனவு காணுங்கள் என்று உறக்க சொன்னார் அப்துல் கலாம். நாமளும் கனவு காண்கிறோம். நம்மளுடைய கனவு தூ.
ஜெயலட்சுமி சீனிவாசன், சுரேஷ் பப்ளிக் பள்ளி, மழலையர் வகுப்பு தலைவராக பணிபுரிகிறேன். நன்மையும் செல்வமும் நாளும் நல்கும், நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாகும் ராமா என்ற இரண்டெழுத்தினால், ராமா என்ற இரண்டெழுத்தினால். கம்பன் கவிப்புலவன் கம்பனை வணங்கியும் ராமனை மலர்பாதம் தொழுதும் இங்கிருக்கும் ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் பணிந்து என் உரையை தொடங்குகின்றேன். என்று தோன்றியது என்று சூழ் கலைவாணரும் உணர முடியா தொன்மையுடையது தமிழ்மொழி. இத்தமிழ் மொழியின் ஒப்பற்ற பெருமைக்குரிய.
இனிய மாலை வணக்கம். நான் ஆர் மகேந்திரன், ராமகிருஷ்ணா ஸ்கூல் அம்மாபாளையத்துலேருந்து வரேன். மேடையில் வீற்றிருக்கும் பெரியவர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நிலவுலாவிய நீர்மலி வேணியன், உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன், நிலமிசை நீ உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அழகில் ஜோதியன், அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் என்று கம்பராமாயணத்திலிருந்து வராது வந்த நாயகன் என்ற தலைப்பிலிருந்து.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை. தமிழ் தாயே வணக்கம், சமயத்தாயே வணக்கம், அமரர் தாயே வணக்கம், அருட்தாயே வணக்கம் என்று வள்ளலார் மொழியில் என் தமிழ் தாயினை வணங்கி, எனக்கு கல்வி கற்றுக் கொடுத்த என் ஆசானையும் வணங்கி, அடைய மாணவ மாணவிகள் உலகத்தை காக்க, தரணியை காக்க.
அயராது உழைக்கும் என் குல ஆசிரியர் பெருமக்களையும் வணங்கி என்.
அனைவருக்கும் மாலை முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, வனத்தில் உள்ள மலர்கள் எல்லாம் கொய்து வாசனை வனத்தில் உள்ள மலர்கள் எல்லாம் கொய்து வாசனை வேர் பச்சிலைகள் பலவும் சேர்த்து கனத்த ஒரு பூப்பதியா ராமன் காதை வான்மீகி எனும் தவசி கட்டோ நீந்தான். இனத்தை எல்லாம் ஆய்ந்தறிந்து இணைத்து கோர்த்து இடைக்கிடந்த மாசுமறு யாவும் நீக்கி தனித்த மனம் அறிந்திகழும் மாலையாக்கி தரணிக்கே சூட்டி வைத்தான் கம்பன் என்ற தமிழ் தாயார் நோற்ற மைந்தன் என்று நாமக்கல் கவிஞர் பெருமிதம் கொள்வார். அப்படிப்பட்ட கம்பராமாயணம்.
அனைவருக்கும் நமஸ்தே. அருமறை முதல்வனை விஷ்ணுவின் அவதாரங்கள். நீரிலிருந்துதான் உலகம் தோன்றியது. மச்சமாக, கூர்மமாக, வராகமாக, நரசிம்மமாக.
ராமநாமம் ஒரு வேதமே. ஜானகி தேவிக்கு ஜீவன் தந்த அருமருந்து, ஜாதி மத பேதமின்றி சொல்லும் மருந்து. அத்தகைய ராம நாமத்தை சுவைத்திட வாய்ப்பருளிய கம்பன் கழகத்திற்கும் அவையோர்க்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடியேன் நான் சிவசங்கரி, விவேகானந்தா வித்யாலயா. ராமா என்று சொல்லும் போதே நெஞ்சம் இனித்திடும். கவலையெல்லாம் பறந்தோடி காற்றில் பறப்பது போன்ற ஒரு உணர்வு. ராம பக்தியில் திளைத்தவர்களின் உணர்வை சொல்வதற்கோ.
ஆயங்கடலில் அறுபத்தி நான்கினையும் மேய உனை வைக்கும் என் அம்மை தூய ஒரு பளிங்கு போல்வள் என் உள்ளத்தினுள்ளே இருப்பள் இங்கு வாராத எண்ணம். படிய நிறமும் பவளச் செவ்வாயும் கடிகமழ்க்கும் தாமரை பூ கையும் புது இடையும் அல்லும் பகலும் அனுபரதமும் புரிந்தால் கல்லும் சொல்லாதோ கவியெனும் சரஸ்வதி அந்தாதியில் கம்பனின் அடிகளை தொழுது கம்பனை வணங்கி கம்பனின் நாயகனான ராமனை தொழுது என் தாய்க்கும் தமிழன்னைக்கும் தமிழ் சான்றோர்கள் கூடியுள்ள இவ்வவைக்கும் அன்பு வணக்கம். வாராது வந்த நாயகன் யார் அவன்? அந்த நாயகன் அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் இழுக்கா என்று அறம். இந்த நான்கையும் நீக்குவது அறம். ஜெய விஜயர்கள், துவாரபாலகர்கள், அவர்களின் கர்வத்தை நீக்குவதற்காக அவதாரம் எடுத்து வந்த அந்த நாயகன், வராது வந்த நாயகன் யார் அவன்? ஆரண்ய காண்டம்.
கையில் மான் தூக்கி, சிவந்த மழு தூக்கி, அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி, திங்களை கங்கையை சடையில் தூக்கி, அங்குமிங்கும் இருவரும் கண்ணீராட காலை தூக்கி ஆடும் தெய்வமே என்னையும் கை தூக்கி அருள்வாய் தெய்வமே போற்றி. இறை ஒன்று, ஆண் பெண் இரண்டு, காலங்கள் மூன்று, வேதங்கள் நான்கு, பூதங்கள் ஐந்து, சுவைகள் ஆறு, ஸ்வரங்கள் ஏழு, ரசங்கள் ஒன்பது, அவதாரங்கள் பத்து. அதில் ஒன்றுதான் ராம அவதாரம். கொடுக்கப்பட்ட தலைப்போ வராக வந்த நாயகன் ராமன் அல்லவே.
பக்தி இலக்கியம், அவதார இலக்கியம் இப்படியெல்லாம் பார்க்க மாட்டோம். நாங்களாம் ஒரு இலக்கிய ரசனை சார்ந்த, அது மூலம் இலக்கிய ரசனையை பார்க்கக்கூடிய நபர்கள், பின்னவழி போவாதிகள், கட்சி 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 பண்ணி கட்சி கட்சி பார்த்த எழுத்தாளர்கள். ஆகவே தான் நாங்கள் ராமாயண கம்பராமாயணத்தையோ மகாபாரதத்தையோ ஒரு இலக்கிய ரசனையோடு அணுகக்கூடிய எழுத்தாளர்களாக இருக்கோம். ஆகவே நாங்கள் ராமனை.
ஆசிரியை பாக்கியலட்சுமி அவர்கள்.
திருமதி பாக்கியலட்சுமி, திருப்பூர் Pandian Nagar Thai Tamil பள்ளி. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். திருப்பூர் கம்பன் கழகத்திலிருந்து திருப்பூர் Pandian Nagar Thai Tamil பள்ளியின் பேச்சு போட்டிக்கு வந்ததொரு அழைப்பு, போட்டிக்கு தரப்பட்டது நல்லதொரு தலைப்பு. அழைப்பில் மகிழ்ந்து தலைப்பை புரிந்து பேச்சிலே தரப்போகிறேன் நல்லதொரு விருந்து. அவையோர் அனைவரையும் வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். சனாதன தர்ம ஸ்தாபகன், சாஸ்திர நெறிகள் பல அறிந்தவன், சிறப்பு ஆட்சி புரிந்தவன், சீதையை கரம் பிடித்தவன், சுக்ரீவன் தோழமை கொண்டவன், சூடாமணி அதனை பெற்றவன், செற்றார் திரள் அளித்தவன், சேது பந்தன நாயகன், சைனியங்களை வழிநடத்தியவன், சொல்லின் செல்வனை அணைத்தவன், சோராத வலிமை படைத்தவன், என்றும் சௌமியனாக திகழ்பவன் ராமர் பிரபு ஸ்ரீராமர் வைகுண்டநாதர் ராமச்சந்திரா ரகுநந்தனன் ரகுவீரர் தசரதி ஜானகிநாதன் ஜானகி பிராணநாதன் ரகுராமன் கோதண்டராமன் பராத்ரா என்றெல்லாம் பெயர் சூட்டப்பட்ட வராக வந்த நாயகன் பற்றி இதோ உங்கள் முன் சிந்தனையில் நிறுத்துகின்றேன். ராமனின் அத்தனை பெருமைகளையும் காத்தவள் சீதா பிராட்டி. சீதா பிராட்டியார் மட்டும் இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை. ராமனின் மிக உயர்ந்த நோக்கம் ஒரு சொல், ஒரு சொல் மட்டும்தான். ஒரு சொல், ஒரே வில், ஒரு இல், இம்மூன்றையும் காத்தவள் சீதை. இத்தகைய பெண்மை என்கின்ற உயர்ந்த நற்குணத்தினால், அந்த கம்பீரத்தினால் ராமனினுடைய வில்லறத்தையும் ராமனினுடைய சொல்லறத்தையும் ராமனினுடைய இல்லறத்தையும் சிறப்பாக காப்பாற்றிக் கொண்டு சென்றதனால் தான் ராமன் தன் தாய் தந்தையரின் பெயரை தன் பெயரின் முன் போட்டுக் கொள்வது போல தனது மனைவியின் பெயரையும் தன் பெயரின் முன் போட்டுக்கொண்டு ஆடவர் உலகத்திற்கே ஒரு புதிய மரபை ஏற்படுத்தினான் சீதாராமன், ஜானகிராமன். புகழ் புரிந்த இல் இல்லோர்க்கு இல்லை, இகழ்வார்க்கும் ஏறு போல் பீடு நடை என்றாரே. ராமன் ஏறு போல் பீடு நடை போடுவதற்கு சீதா பிராட்டியார் இல்லறத்தை காப்பாற்றினார். ராவணன் சீதையை இலங்கைக்கு சிறை எடுத்த பின்பு அனுமன் சீதையை மீட்டு வருவதற்காக சீதை முன் இறங்கும் பொழுது சீதா என்று கூறாமல் ராமா என்று கூறினார். ராமா என்று கூறிய சொல்லின் செல்வனை வியந்து பார்த்தார். ராமனின் கணையாழியை சீதையிடம் கொடுத்து வாருங்கள், என் முதுகில் அமருங்கள் என்று அனுமன் கூறியதும் அங்குதான் சீதை சொன்னாள், என்னுடைய ஒரு சொல் போதும், எல்லை நீத்த இவ்வுலகம் யாவையும் என்னுடைய ஒரு சொல்லினால் சுடுவேன். நான் ஏன் இங்கு அமர்ந்திருக்கிறேன்? என் ராமர், தசரத ராமர், கோதண்ட ராமர், அவரினுடைய வில்லின் ஆற்றலுக்கு மாசு வந்துவிடக் கூடாது என்றுதான் இங்கு அமர்ந்திருக்கிறேன் என்றார். மனைவியை அடுத்தவன் பறித்துக் கொண்டு போனால் ராமன் வில்லாற்றலில் சிறந்தவனாக இருந்தாலும் தனது வில்லினுடைய ஆற்றலால் மனைவியை கூப்பிட்டுக் கொண்டு வரவில்லை, அவள் தாமாக வந்து சேர்ந்தாள் என்றால் அந்த வில்லின் ஆற்றலுக்கு மாசு ஏற்படும் என்றுதான் இங்கு அமர்ந்திருக்கிறேன் என்று கூறினார். எல்லை நீத்த இவ்வுலகம் யாவையும் என்னுடைய ஒரு சொல்லினால் சுடுவேன், தூயரன் வில்லிற்கு வந்துவிடக் கூடாது மாசு என்று வீசினேன் என்று கூறிவிட்டு போனவள் சீதை. அதனால் தான் ராமனினுடைய வில்லறத்தையும் ராமனினுடைய சொல்லறத்தையும் காத்தாள். தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. இல்லறத்தை காப்பாற்றக்கூடிய பெண் பெய்யென்று சொன்னதும் பொழியும் மழை போன்றவள் பெண். பெண்மை சீதை இல்லறத்தையும் காத்தாள். அதன் அதனால் தான் ராமன் தன் பெயரின் முன் மனைவியின் பெயரை இட்டுக் கொண்டார் என்று கம்பர் காப்பியம் நமக்கு கூறுகிறது. கம்பன் மீட்டு கற்றுத்தறியும் கவிபாடும் விருத்தம் என்னும் பொன்பாவில் உயர் கம்பன். சீதையன் சீதா பிராட்டியார் ராமனை தன் நெஞ்சகத்தில் இருத்தி அவரது திருவடிகளை அனுதினமும் பிரார்த்தித்து ராமனின் சொல், வில், இல் இம்மூன்றையும் காத்தார். ஆம், சீதையின் கண்ணிற்கு நாயகன் தான் ராமன், நாயகன் தான், வராது வந்த நாயகன் தான், இறைவனாக வராது மண்ணில் பிறந்த நாயகனாக, தசரத புத்திரனாக, சிறந்த தமையனாக, நாட்டு மக்களின் தலை சிறந்த தலைவனாக, தந்தையாக, சீதையின் மணாளனாக வராது வந்த நாயகனின் அவதாரங்கள். மச்சவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராமாவதாரம், பால-, பலராமர் அவதாரம், கிருஷ்ண அவதாரம். இந்த அவதாரத்தினுடைய நோக்கம் என்னவென்று அனைவருக்கும் தெரியும். தர்ம தர்ம வழியினிலே, தன்மை தீமைக்கு இடையினிலே, விளையும் போரிலே சத்தியம் வென்றிடும். சக்தியையும் பக்தியையும் ஜென்மத்தின் முக்தியையும் அகிலம் போற்றிடும் அற்புத காவியம் மகாபாரதத்தோடு தனது அவதாரத்தை முடித்துக் கொண்டார் பகவான் விஷ்ணு. அடுத்ததாக கல்கி அவதாரம். இந்த பூவுலகில் சம்பாலா என்ற மாய நகரில் அவதரித்து கலியுகத்தின் இறுதி நாளில் மனிதர்களை அழிக்க அவதாரம் எடுக்கப் போகிறார். யுகம் நான்கு வகைப்படும். கிருதாயுகம், திரேதாயுகம், துவாபராயுகம், கலியுகம். கிருதாயுகம் பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வருடங்களை கொண்டது. மனிதர்கள் முப்பது அடி உயரத்தில் இருப்பார்கள். திரேதாயுகம் பனிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் வருடங்களை கொண்டது. மனிதர்கள் இருபத்தி ஓரு அடி உயரத்தில் இருப்பார்கள். துவாபர யுகம் எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வருடங்களை கொண்டது. மனிதர்கள் பத்தடி உயரத்தில் இருப்பார்கள். கலியுகம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்களை கொண்டது. மனிதர்கள் ஐந்தடி முதல் எட்டடி வரை இருப்பார்கள். கிருஷ்ணரின் உபதேசம்: உன்னை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்கள் அவர்கள் விருப்பப்படி நடக்கட்டும் என்று அந்த இடத்தை விட்டு அமைதியாக மௌனமாக நகர்வதே சரி. தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் கொடுக்கப்படும் விளக்கங்களும் அர்த்தமற்றது. விமர்சிப்பவர்களுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தால் வாழ்க்கை முழுக்க விளக்கம் மட்டும்தான் கொடுத்து கொண்டிருக்க முடியும். ஆனால் நமக்கு நிறைய வேலைகள் பாக்கி இருக்கின்றன. நமக்கு உண்மையாகவும் நம்மை படைத்தவருக்கு நேர்மையாகவும் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். எதற்காகவும் உங்களை மாற்றிக்கொள்ளாதீர்கள், எதற்காகவும் உங்களை தாழ்த்திக் கொள்ளாதீர்கள் என்று கூறி திருப்பூர் Pandian Nagar Thai Tamil பள்ளியின் தாளாளர் சு முத்துசாமி ஐயா அவர்கள் சார்பாகவும் கம்பன் கழகத்தின் சார்பாகவும் பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
யுகங்கள் பல கடந்தும் இன்றும் நாயகனாக வீற்றிருக்கின்றான் வராது வந்த நாயகன் ராமன் என சுட்டிக்காட்டிய பாக்யலட்சுமி அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அடுத்ததாக.
மாணவர்கள் கலந்து கொண்ட பேச்சு போட்டி நிகழ்ந்தது. மாணவர்கள் சிறப்பாக பேசினார்கள். மாலையில் ஆசிரியர்கள். நண்பர்களே, கால்பந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டிலிருந்து ஒரு அணியாக நானும் விவேகானந்தா ஸ்கூல் செக்ரட்டரி அவர்களும் ஒரு அணியை ஆரம்பித்து மிக சிறப்பாக ஐம்பது ஆண்டுகளாக நடத்தி வருகிறோம். எங்களுடைய ஜூன்.
இப்போ நடத்திட்டு இருந்தாங்க. அப்போ வாலிபால் கிரவுண்டில் வெங்கட்ரமணி சாருடைய குரல் கேட்காம வீட்டுக்கு போனதே இல்லை. நான் இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் ஒரு கால்பந்து வீரனாக இருந்துட்டு காலையில் வந்து நடுவராக மெயின் பிளேயராக இருந்தேன். சாயந்தரம் என்னை சப்ஸ்டியூட்டாக போட்ட நிர்வாகிகளுக்கு நன்றி. இந்த ஆசிரியர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் விடுகின்றேன். காலையில் மாணவர்கள் வந்தார்கள், பரிசு பெற்றார்கள், சில பேர் வாய்ப்பை இழந்தார்கள். அவர்களுக்கு நான் சொல்லி அனுப்பிச்சதை விடவும் இப்போ உங்ககிட்ட சொல்கிறது என்னன்னா, மாணவர்களுக்கு அந்த வெற்றி வாய்ப்பை இழக்கிறாங்கங்கிற ஒரு உணர்வை அவங்க இன்னும் ஏற்றுக்க முடியாமல் சில பேர் இருக்காங்க. அதை நீங்கள் சரி செய்து அவர்களை ஒரு தைரியமாகவும் மீண்டும் வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் அவர்களை வளர்த்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு சொன்னேன், ஃபெயில்டு என்று இப்போ வார்த்தை இல்லை, ரீஸ்டார்ட், ரீஸ்டார்ட் பண்ணணும், அவ்வளோதான். அதே மாதிரி இப்போ வாய்ப்பை இழந்தவங்களுக்கு அதை நான் நினைவுபடுத்திட்டு ஆறுதல் பரிசை அறிவிக்கலாம் என்று இருக்கிறேன். காந்திமதி நாச்சம்மாள் பள்ளி.
ஆறுதல் பரிசு ஐநூறு ரூபாய் மூன்று நபர்களுக்கு. உங்கள் கரவொலிதான் அவங்களுக்கு மிகப்பெரிய பரிசு.
பாக்கியலட்சுமி தாய் தமிழ் பள்ளி. மூன்றாவது ஆறுதல் பரிசு ஜெயலட்சுமி துளிர். இந்த மாலை பேச்சு போட்டியில் மூன்று பரிசுகள் அறிவிக்கப்பட இருக்கின்றன. மூன்றாம் பரிசு பெறும் வாய்ப்பை பெற்றவர் குமரேசன் பி கே அரசு பள்ளி. இரண்டாம் பரிசு ஷாலினி அமிர்த வித்யாலயா. முதல் பரிசு கோகிலா வீரபாண்டி அரசு
தொடர்ந்து இரண்டாம் ஆண்டாக முதல் பரிசை தட்டிச் செல்கிறார். ஆறாம் ஆண்டாக, அடேங்கப்பா. கம்பன் வீட்டு கவிக்குயில் எங்கள் கோகிலம்.
பரிசு கொடுத்தவர்களுக்கும் பரிசு பெற்றவர்களுக்கும் வாய்ப்பை இழந்த எல்லோருக்கும் நன்றி.
இப்பொழுது முக்கியமான ஒரு தகவல்.